உலகெங்கிலும் வாழும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் குரு வரதராஜ பெருமாள். நம்ம சேனலில் வரக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குருவுடைய வக்ர பலன்கள் பார்க்க போகிறோம். குரு வந்து வக்ர நிலைக்கு வரப்போகிறார். அதாவது குரு இப்போ வந்து அதிசார பயிற்சியின் மூலியமாக கடகராசிக்குள்ளே இருக்கார். கடகராசியில் இருந்துட்டு இருக்கார். அதிசார நிலை அப்படின்றது வந்து நம்ம ஏற்கனவே நம்ம அதிசார பலன்கள் பார்க்கும்போது சொல்லியிருக்கோம். அதாவது தன் தான் வரக்கூடிய ராசி மண்டலத்துக்கு முன்கூட்டியே வந்துடுறது வந்து அதிசார பயிற்சி. ஸோ அந்த நிலையில் இருந்துட்டு இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய உச்ச வீடான கடகராசியில் இருக்கிறார். அதாவது மிதுனத்திலிருந்து அதிசார பயிற்சி அடைஞ்சு கடகராசியில் வந்து இருக்காரு. இப்போ வந்து திரும்ப தன்னுடைய இயல்பு நிலையான மிதுன ராசிக்கு வர வேண்டிய இயல்பு ஸ்தானத்துக்கு வர வேண்டிய நிலைக்கு குரு பகவான் திரும்புகிறார். அதுக்கு பேர் தான் வக்ர வக்ர நிலை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ரிவர்ஸில் திரும்ப வந்து மிதுன ராசிக்கு வந்து மிதுன ராசியில் கிட்டத்தட்ட வந்து நூற்றி பத்தொன்பது நாட்கள் இருக்க போகிறார். அதாவது நம்ம நவம்பர் பதினெட்டாம் தேதியில் ஆரம்பிக்கிற அந்த வக்ரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி மிதுன ராசிக்குள்ளே வந்துடுவார். மிதுன ராசிக்குள்ளே வந்த பின்னாடியுமே வக்ர நிலை தொடர்ந்து, அதாவது நம்ம மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் மாதம் வரைக்கும் கூட இருக்கு, பதினேழாம் தேதி வரைக்கும் இருக்குது. ஆக மொத்தம் நூற்றி பத்தொன்பது நாட்கள் வக்ர நிலையில் குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறார் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். மிதுன ராசியில இருந்து தன்னுடைய பகை வீடுன்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியிலிருந்து குரு பகவான் என்ன மாதிரியான வக்ர நிலையிலிருந்து என்ன மாதிரியான பலன்களை ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் கொடுக்க போறார் அப்படின்றத பார்க்க போகிறோம். தொடர்ந்து காணொலியை பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ராசிகளின் அரசன் அப்படின்னு பார்த்தா சிம்ம ராசி தான். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் ராசிநாதன் சூரியன். சூரியன் தான் வந்து நவகிரகங்களில் தலைவனாக இருக்கக்கூடியவர் அவர் தான். என்ன சொல்ல போனால் ஆத்மகாரகன், தந்தை காரகன் அப்படிலாம் சொல்லுவோம். அவர் தான் படைப்பு. நம்ம சூரிய மண்டலத்தில் இருக்க ஏனைய கிரகங்கள் அனைத்தும் சூரியனால் படைக்கப்பட்டது. ஸோ அந்த அந்த வகையில் உங்களுடைய சாம்ராஜ்யம் தான் இந்த சூரிய மண்டலமே. அப்படிப்பட்ட ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே கட்டி ஆளக்கூடிய இயற்கையான ஒரு மனப்பான்மை கொண்ட ஒரு ராசிக்காரர்களாக இருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா சிம்மராசிக்காரர்கள் நீங்கள் தான். ஸோ உங்களுக்கு வந்து அந்த பண்புகள் இருக்கிறதுல தவறும் கிடையாது. ஒரு நீங்கள் ஒரு வாழ்க்கை சூழலில் பொருளாதார ரீதியாக எந்த நிலையில் இருந்தாலும் கூட உங்கள் குணத்தால் நீங்கள் அரசன் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் வேண்டியதில்லை. அந்த கொள்கையை அந்த மனநிலையை நீங்கள் தாராளமாக எப்பயுமே கடைப்பிடிச்சு வர்றது தான் உங்களுக்கு அழகு அப்படின்றதை நான் வந்து அழுத்தமாக சொல்லிக்க விரும்புகிறேன். அதை அதை பார்த்து உங்களுக்கு கூட பழகுறவங்க, நீங்கள் என்ன ராசி, நீங்கள் எப்படிப்பட்டவங்கன்றது தெரியாத புது நபர்கள், இவர் என்ன ரொம்ப ஸ்ட்ராங்காக நடந்து கெத்தாக நடந்துக்கிறாரு, ரொம்ப தலகணமாக நடந்துக்கிறாரு, அந்த மாதிரிலாம் பேசுவாங்க, நடந்துக்குவாங்க. அதை பற்றிலாம் நீங்கள் ஒரே பண்ணாதீங்க. உங்கள் இயல்பாக யாருக்காகவும் எப்போயும் நீங்கள் மாற்றிக்கிறாதீங்க. அதுதான் உங்களுக்கான வெற்றிக்கான சூட்சமுமே அதுதான். உங்களை அந்த மாதிரி ஆரம்பத்தில் வெறுக்கிறவங்க கூட அதனாலேயே உங்கள் மேலே இம்ப்ரெஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது அதுதான் உண்மையும் கூட. ஸோ அந்த மாதிரியான சிறப்புகளை கொண்ட அந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு குருவுடைய வக்ர பயிற்சி காலமான இந்த நூற்றி பத்தொம்போது நாட்கள் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போ இருந்து இந்த வக்ர பயிற்சி ஆரம்பிக்குது அப்படின்னா, நவம்பர் பதினெட்டாம் தேதி ஆரம்பித்து வக்ர பயணத்தில் அவர் வந்து அதிசாரத்தில் கடகராசிக்கு வந்திருந்தார் இல்லையா, அந்த கடகராசியிலேருந்து நவம்பர் பதினெட்டாம் தேதி முதல் வக்ர பயணத்தை ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் டிசம்பர் இருபத்தேழாம் தேதி வரைக்கும் வக்ர பயணத்தில் இருந்து அவர் மிதுன ராசிக்குள்ளே போய் நிற்க போகிறார். மிதுன ராசியிலையுமே அதற்கப்புறமும் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் வக்ர நிலையில தான் தொடர போகிறார். கிட்டத்தட்ட நூற்றி பத்தொம்போது நாட்கள், பதினேழு நாட்கள் வந்து அவர் வந்து வக்ர நிலையில் இருக்க போகிறார். இந்த வக்ர நிலையில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு எப்படியான பலன்களை கொடுக்க போகிறார் அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னம்னா, குரு உங்களுக்கு உங்கள் ராசிக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகர். யோகர்னு ஏன் சொல்கிறேன்னா, உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானமான தனுசு ராசிக்கு அதிபதி இவர் குரு பகவான் தான். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அட்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய மீன ராசிக்கு அதிபதி அவர் தான். ஸோ இப்படி ரெண்டு ஸ்தான ஆதிபத்தியத்தில் வரும்போது வந்து சுப சுப யோகஸ்தானமான ஐந்தாம் இட ஆதிபத்திய பலன்களை தான் வந்து அதிகமாக கொடுக்கும் ஒரு கிரகம். ஸோ அந்த வகையில் குரு வந்து உங்களுக்கு முழு யோகர் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் வேண்டியதில்லை. அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வக்ர நிலையில் போகிறார். அதாவது நமக்கு யோகத்தை செய்யக்கூடிய ஒரு கிரகம் அதிசாரம் வக்ரம் இப்படின்ற ஒரு நிலையற்ற நிலைகளில் இருந்துட்டு இருக்கும்போது அவங்க எப்படி நமக்கான பலன்களை கொடுப்பாங்க அப்படின்னா, எப்படி இருந்தாலும் குரு வந்து சுபகிரகம் அப்படின்றதுனாலையும் உங்களுக்கு அவர் யோகர் அப்படின்றதுனாலையும் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு எப்பயுமே சப்போர்ட்டிவாக மட்டுமே குருவுடைய அனுகூலம் வந்து இருந்துக்கிட்டு இருக்கும் அப்படின்றத நம்ம திரு சொல்லலாம். ஸோ அந்த அடிப்படையில் ஒரு அதிசார பயணத்தில் இருக்கக்கூடிய காலமும் மிதுன ராசிக்குள்ளே, அதாவது லாபஸ்தானம், உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துக்கு போன பின்னாடியுமே கூட உங்களுக்கு சிறப்பான யோக பலன்களையும் உங்களுடைய லாபங்களையும் அதிகரித்து தான் கொடுக்க போகிறார். லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதற்கு தான் கொடுக்கக்கூடிய ஆதிபத்திய பலனை வக்ர நிலையில் ரொம்ப அதிகமாகவே கொடுப்பார். அந்த வகையில் லாபஸ்தானத்தில் இருக்க குரு அதீதமான லாபத்தையும் தொழில் சார்ந்தும் சரி எல்லா வகையிலையுமே ஆதாயங்களை வந்து அள்ளி கொடுக்க தயாராகிட்டார் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. இதனால் வரைக்கும் அதிசாரத்தில் இருந்துட்டு இருக்கக்கூடிய குரு பகவான் சுப விரயங்களை கொடுப்பார். ஏன்னா பன்னெண்டாம் இடம்ன்றது வந்து விரயஸ்தானம். விரயஸ்தானத்தில் சுபர் இருக்கிறது, அது உச்சம் பெற்ற குரு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சுப விரயங்களை கொடு கொடுக்கறதுக்கு அளவுக்கான உங்களுக்கான வருமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தவர். அதுக்கு அடுத்ததாக வக்ர நிலையை தொடர்ந்து மிதுன ராசிக்கு போய் அங்கே ஒரு அங்கே இருந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆதாயங்களை, பொருளாதார முன்னேற்றங்களை, உங்களுடைய பயணங்களை, பயணங்களால் ஆதாயங்கள்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய யோகத்தை வந்து குரு பகவான் செய்ய போகிறார். அங்கேருந்து அவருடைய பார்வை எங்கே விழுகுதுன்றதையும் பார்க்கணும். குருவுடைய பார்வை எப்பயுமே யோக பலன்களை கொடுக்கும். அவர் இருக்கிற ஸ்தானத்தை காட்டிலும் அவருடைய பார்வை விழுகக்கூடிய ஸ்தானங்களுக்கு வந்து பலம் அதிகம். அந்த வகையில் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துலேருந்து குருவுடைய பார்வை, முதல் பார்வை, ஐந்தாம் பார்வை எங்கே விழப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசி சிம்ம ராசிக்கு மூணாம் இடமான துலா ராசியில் விழப்போகுது. துலா ராசி சுக்கிரனுடைய ராசி, சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரனுடைய ராசிக்கும் சுக்கிரனுடைய வீட்டுக்கும் சுக்கிரனுடைய நட்பு வீடான மிதுனத்திலிருந்து குருவுடைய பார்வை கிடைக்க போகுது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வந்து கண்டிப்பான முறையில் மிக சிறப்பான வெற்றிகளை ரொம்ப இலகுவான முறையில் அடைய போகிறீங்க அப்படின்றத நம்ம சொல்லலாம்.
ஏன் முயற்சி வெற்றி அப்படின்றத நம்ம சொல்கிறோம்னா, பதினோராம் இடம்ன்றது வெற்றின்றதுனா மூணாம் இடம் வந்து முயற்சி. உங்களோட முயற்சி, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, போராட்டம், உங்கள் ஆசை, அபிலாஷைகள், விருப்பங்கள் எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஸ்தானமாக வரக்கூடியது மூணாம் இடம். இந்த மூணாம் இடத்துக்கும் பதினோராம் இடமான வெற்றியை குறிக்கக்கூடிய ஸ்தானத்துக்குமான தொடர்பு அப்படின்றது வந்து நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாம் இந்த நூற்றி பத்தொம்போது நாளில் மிக அருமையாக எளிமையாக வெற்றியை நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்றதுக்கு ஒரு அடையாளமாக சொல்லலாம். அதுக்கு அடுத்ததாக அவருடைய பார்வை ராசிக்கு அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடிய உங்களுடைய யோகஸ்தானம்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி, குருவுடைய சொந்த ராசிக்கே விழப்போகுது. உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம், யோகஸ்தானம் சொல்லக்கூடிய மனஸ்தானம் சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கு குருவுடைய பார்வை கிடைக்க போகுது அப்படின்றத விட வேற சிறப்பு உங்களுக்கு சொல்ல வேண்டியது இல்லைங்க. கண்டிப்பான முறையில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் வரைக்குமே குருவுடைய பார்வை உங்களுடைய யோகஸ்தானத்துக்கு கிடைக்க போகுது. நீங்களே யோகமான நபராக தான் இருக்க போகிறீங்க அப்படின்றதான் அதுக்கான ஒரு அடையாளம் அதுதான். ஸோ அந்தளவுக்கு யோகஸ்தானத்துக்கு குருவுடைய பார்வைன்றது ரொம்ப சிறப்பான அமைப்பு. பொருளாதார முன்னேற்றம், அது யோகஸ்தானம் மட்டும் இல்லை, உங்களோட மனஸ்தானமும் அதுதான். உங்கள் எண்ணங்கள்லேயும் ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு ஒரு பாசிட்டிவிட்டியையும் கொடுக்கக்கூடிய நிலையை வந்து குரு கொடுக்க போகிறாரு. அதுக்கு அடுத்ததாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு குருவுடைய பார்வை கிடைக்க போகுது. ஏழாம் இடத்துல முழு அசுபர்னு சொல்லக்கூடிய ராகு இருந்துட்டு இருக்கார். வாக்கிய கணிதப்படி வந்து பார்த்தீங்கன்னா சனியும் க கும்பத்தில் தான் தொடர்ந்துட்டு இருக்கார் ராகுவோட சேர்ந்து. இந்த ரெண்டு அசுப கிரகங்களும் ஏழாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப ஆபத்தான ஒரு நிலை. இருந்தாலும் கூட குருவுடைய பார்வை வந்து உங்களுக்கு வந்து பதினோராம் இடத்துலேருந்து அந்த அசுப கிரகங்களான ரெண்டு சனிக்கும் சூரியனுக்குமே சனிக்கும் ராகுக்குமே கிடைக்க போகுது. ஸோ குருவுடைய பார்வைப்பட்டால் எவ்வளோ பெரிய தோஷமாக இருந்தாலும் அது யோகமாக மாறும்ன்றது தான் ஜோதிட விதி. குரு பார்க்க கோடி நன்மை. அந்த வகையில் உங்களுடைய களத்திர ஸ்தானம் சொல்லக்கூடிய ஏழாம் இடமான கும்பராசியில் இருக்கக்கூடிய அசுப கிரகங்களான சனி ராகு ரெண்டு பேர்த்துக்குமே வந்து குரு தன்னுடைய பார்வையை கொடுத்து உங்களோட தோஷங்கள் எல்லாத்தையும் வெற்றியாக மாற்றி கொடுக்க போகிறாரு அப்படின்றதான் உண்மை. கண்டிப்பான முறையில் நூற்றி பத்தொம்போது நாட்கள் வக்ர நிலையில் இருக்கக்கூடிய குரு பகவான், அதுக்கு அதையும் தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு யோக பலன்களை மட்டுமே தருவார் அப்படின்றத சிம்மராசிக்காரர்களுக்கு நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கிறேன். மேலும் குரு பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வக்ரத்தில் இருக்காரு, அதிசாரத்தில் இருக்காரு, எந்த நிலையில் வேணால் இருக்கட்டும், அதை பற்றி கவலையப்படாதீங்க. குரு வந்து பார்த்தீங்கன்னா முழு சுபகிரகம். அவருடைய மகத்துவத்தை ஒரு ஜோதிடராக நான் நிறைய உணர்ந்திருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம நிறைய பேரோட ஜாதகங்களை தொடர்ந்து பார்த்து வந்துட்டு இருக்கோம். ஸோ தோஷம் இருக்கும், குரு பார்வை இருக்கிறனால தோஷம் வேலை செய்யாது. உண்மை ஜோதிட சாஸ்திரம் அதான், சித்தநாதர்களும் அதான் சொல்கிறாங்க. குரு பார்த்துட்டா அந்த தோஷத்தை வந்து தோஷமாக எடுத்துக்க வேண்டியதில்லை, அது யோகமாக தான் வேலை செய்யுன்றத சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா செவ்வாய் வந்து செவ்வாய் தோஷம் தான் நம்ம மக்களுக்கு எல்லாத்துக்கும் பெ பெரும்பாலும் தெரிஞ்ச ஒரு விஷயம். செவ்வாய் ரெண்டு நாலு ஏழு எட்டுல இருந்தால் தோஷம், ஏழு எட்டு பன்னெண்டுல இருந்தால் தோஷம். ஸோ அந்த தோஷம் படக்கூடிய ஸ்தானங்களில் செவ்வாய் இருந்தால் அவங்களோட சுபகிரகமான முழு சுபகிரகமான வியாழன் குரு பகவான் சேர்ந்துட்டார் அப்படின்னா அது எந்த இடத்துல இருந்தாலும் தோஷம் இல்லைன்ற மாதிரி ஆகிடும். இப்போ உதாரணத்துக்கு சொன்னால் பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு செவ்வாய் அப்படின்னா பஞ்சனை தோஷம் அதை செய்யும். ஸோ அந்த செவ்வாயோட குரு பகவான் சேர்ந்தா மட்டும் இல்லை, அதுக்கு திரிகோண நிலைகளில் செவ்வாய் இருக்கிற இடத்துலேருந்து ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம் அப்படி குருவுடைய பார்வை கிடைக்க மாதிரியான சூழ்நிலை கூட குரு குரு இருந்தாலும் அந்த செவ்வாய் வந்து தோஷம் செய்யாது அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம் சித்தநாதர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அதுதான். ஸோ அந்த அளவுக்கு வந்து இப்போ செவ்வாய் தோஷத்தையே மட்டுப்படுத்தக்கூடிய, அதை யோகமாக மாற்றக்கூடிய அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு கிரகமாக நம்ம சுப கிரகமான குரு இருந்துகிட்டு இருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட இந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எல்லாருக்கும் நல்லவர், எல்லாருக்கும் நல்லது தான் நினைப்பாங்க, நல்லது தான் செய்வாங்கன்ற அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் மேஷம் முதல் மீனம் வரையான ராசிக்காரர்கள் அனைவருக்கும் நல்ல பலன்களை தான் கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பகை கிரகங்களுக்குமே நன்மையை தான் செய்வார். நல்லதை செஞ்சு திருத்துவோம். நம்ம திரு ஐயன் திருவள்ளுவர் சொல்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, இன்னா செய்தாரே ஒருத்தர் அவர் நானும் நன்மையும் செய்து விடல் அப்படின்ற அடிப்படையில் தன்னோட பகைவர்களுக்கும் தன்னால் கூடுமான வரைக்கும் நல்லதை செஞ்சு அவங்களோட தவறை உணர்த்துவாரே தவிர்த்து நெகட்டிவான பலன்களை கொடுத்து கெடுக்க மாட்டார். அந்த அளவுக்கு வந்து ஒரு சுபத்துவமான கிரகம் தான் நம்மளுடைய குரு பகவான். இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த நூற்றி பத்தொம்போது நாட்கள் நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த வக்ர பயிர் வக்ர காலம் அப்படின்றது. ஸோ இதில் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் நல்ல பலன்களை கொடுப்பார் அப்படின்றது மாதிரி. இதை தாண்டி வக்ரம் மட்டும் நம்ம வச்சு பலன் சொல்லியிருக்கிறோம். இதை தாண்டி கோச்சார கிரகங்களும் நம்ம கணக்கு இருக்குது. முக்கிய கிரகமாக இந்த அரச ஆண்டு கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, அப்புறம் மாத கிரகங்கள் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், இவங்க எல்லாத்தையும் வச்சு நம்ம பலன் பார்க்க வேண்டியது இருக்குது. கோச்சாரம் பார்க்குற அளவுக்கு அதுக்கு ஈக்குவலாக வந்து நம்ம வந்து உங்களோட சுய ஜனன ஜாதகமும் பார்த்து நம்ம பலன் எடுத்துக்கிறது நல்லது. ஜோதிடமே அதுதான். ஜோதிட சாஸ்திரமே வந்து பார்த்திங்கன்னா விதி, மதி, கதி அப்படின்ற மூன்று நிலைகளில் தான் இயங்குது. இதில் விதி அப்படின்றது வந்து லக்னம், மதி அப்படின்றது வந்து சந்திரன் ராசி, கதி அப்படின்றது சூரியன். இந்த மூன்று நிலைகளை வச்சு தான் ஒரு ஜாதகத்துக்கான பலன்கள் எடுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோக்களில் நம்ம பார்க்குறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மதி அப்படின்ற சந்திரன் ராசியை வச்சு சொல்லக்கூடிய பலன்கள் தான். அதுபடி பார்த்துருக்கோம். அதுபடி உங்களுக்கு குரு என்னென்ன பலன்கள் கொடுப்பாரு அப்படின்றத பார்த்துருக்கோம். மேற்கொண்டு உங்களுடைய இன்னும் இன்னும் கூடுதலான விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது உங்கள் சுய ஜாதகத்தோட இந்த டிஸ்பிளேல இருக்க எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. முழுமையான உங்களுக்கான எதிர்கால பலன்களை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். நான் அதுக்கு உதவ தயாராக இருக்கேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திப்போம்.